நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 18, 2025 கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தலாம். கும்பராசி, கும்பம் மிக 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 அற்புதமான ஒரு ராசி. சனி பகவானினுடைய ஒரு ஸ்திரமான வலிமையான ஆட்சி வீடு தான் இந்த கும்பம். நிதானத்துக்கு சொந்தக்காரங்க, பொறுமைக்கு சொந்தக்காரங்க. ஸோ இந்த ராசிக்காரர்கள் நீதிபதிகளாகவும் வக்கீல்களாகவும் கலைத்துறையிலேயும் மிக மிக நுணுக்கமாக செய்யக்கூடிய வேலைகள், குறிப்பாக ஐடி துறையில் மிக உயர்ந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், டிசைனிங்கில் இருக்கக்கூடியவங்க, ஜவுளித்துறையில் டிசைனிங் பார்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கம்ப்யூட்டர்ஸில் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கக்கூடியவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரோபோட்டிக்ஸ், இயந்திரவியல், mechanics, two wheeler workshops, four wheeler workshops, car இயந்திரங்கள் தயார் பண்ணுறவங்க, உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்யக்கூடியவங்க, இரும்பு இயந்திரங்களை கண்டுபிடிக்கக்கூடியவங்க போன்ற அனைத்து விதமான இரும்பு சம்மந்தப்பட்ட புதிய படைப்புகளை உருவாக்கக்கூடிய அழகு, கலை சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான தொழில் செய்வங்களுக்கும் இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருக்க போகிறது. குறிப்பாக ஆடல் பாடல், பாட்டு பாடக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த ஒரு வருமானத்தை கொடுக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு அருமையான வேலை கிடைக்கும். அந்த வேலையின் மூலமான ஒரு நல்ல வருமான உயர்வும் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய திறமை இன்னைக்கு பலராலும் பாராட்டப்படும், பிரகாசமாக ஜொலிக்கும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால பதவி, புண்ணியம் பலப்படும். சொந்த வீடு வாங்க முடியும். கடன் கொடுத்தாவது ஒரு நல்ல வீடு அமையும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வெகு நாளாக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்த ஒரு காரியம் இது நாள் வரை தடைப்பட்டு கொண்டு வந்திருந்தாலும் இதுக்கு மேலே அந்த காரியம் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். உங்களுடைய எதிரிகள் கூட மனம் திரும்பி உங்களுக்கு உதவுவதற்கான நேரம் வந்து கொண்டிருக்கிறது. சோம்பலை மட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளணும். கடுமையாக எந்திரிச்சு ஓட முயற்சி பண்ணுங்க. வேலை வாய்ப்புகளை தேடி நீங்கள் போங்க. உங்கள் திறமை, எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் அதை வெளிப்படுத்தினால் மட்டும்தான் மற்றவங்களை கொண்டு போய் சேர்ந்து அதன் மூலமாக பல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகளின் மூலமான புகழும் பணமும் சேரும். உங்கள் குடும்பத்திலையும் உங்களுக்கு நல்ல மதிப்பு வரணும் அப்படின்னா நீங்கள் பெரிய அளவில் பொருள் சம்பாதிக்கணும். குறிப்பாக கும்பராசியை சேர்ந்த பெண்கள் உடல்நலத்தில் நீங்கள் இதுவரைக்கும் பல சிக்கல்களை சந்தித்து வந்தீங்க. குடும்பத்திலையும் நிம்மதி இல்லாத சூழல் ஏற்பட்டு கொண்டிருந்தது. குழந்தைகளுடைய உடல்நலத்தின் ஆரோக்கியத்திலும் சரி, கணவனுடைய நடவடிக்கையிலும் சரி, இதுவரைக்கும் நீங்கள் மனமகிழ்ச்சி இல்லாமல் இருந்திருந்தாலும் கூட இனிமேல் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இன்றைய நாள் ஒரு அடித்தளமாக அமையும். கும்பராசி, நிச்சயமாக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் மனதை நீங்களே ஆசுவாசப்படுத்தி கொண்டு எழுந்து ஓடுங்கள். உங்களுக்கு வாய்ப்புகள் பக்கத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் போய் கவி கொண்டீங்கன்னா போதும், அது உங்களை உச்சத்தில் கொண்டு போய் விட்டுரும். இரண்டாம் பாவத்தில் சுக்கிரன் ராகு இருக்கிறதுனால நீங்கள் சீக்கிரமாக பிரகாசமாக மற்றவங்களுக்கு தெரிவிங்க. உங்கள் மேலே தவறான அபிப்பிராயத்தை வச்சு கொண்டு இருந்தவங்க கூட தங்களுடைய அபிப்பிராயத்தை மாற்றிக்கிட்டு உண்மையிலே நீங்கள் திறமையானவங்க தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. உங்கள் ராசிக்கு 5ல் செவ்வாய் இருக்கிறதுனால குழந்தைகள் மேலே கோபதாபங்களை நீங்கள் காட்டாதீங்க. குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உடல்நல குறைபாடுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படுற வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அது உங்களால் சமாளிக்க முடியும். 8ல் கேது இருப்பதனால ஆன்மீகம், தற்கொலை போன்ற எண்ணங்கள் போன்ற விஷயங்கள் வந்து வந்து போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுடைய மனோபலம் தான் அதை ஜெயிக்கிறதுக்கு உதவும். ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க, சித்தர் வழிபாடு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.